ஒரு நாள் ஒரு இளம் ஜென் துறவி ஒரு பெரிய மாஸ்டரை சந்தித்தான். அவரிடம், மாஸ்டர், நான் ஜென் பயிற்சியை தொடங்கியுள்ளேன். எனக்கு அதிகாரம் வேண்டும், ஞானம் வேண்டும், மக்கள் என்னை மதிக்க வேண்டும் என்று உணர்ச்சியோடு கூறினான். மாஸ்டர் புன்னகைத்தார். அவர் அருகில் இருந்த தேநீர் கோப்பையை எடுத்து அந்த இளைஞனின் கையில் கொடுத்து, இந்த கோப்பையை நிரப்பு என்றார். இளைஞன் கோப்பையில் தேநீரை ஊற்றினான். கோப்பை நிரம்பியதும், மாஸ்டர், இன்னும் ஊற்று என்றார். இளைஞன் திகைத்தான். ஆனால் மாஸ்டர், இது ஏற்கனவே நிரம்பிவிட்டதே என்றான். அதற்கு மாஸ்டர் சொன்னார், இந்த கோப்பை போலத்தான் உன் மனம் ஏற்கனவே நான், எனது என்ற எண்ணங்களால் நிரம்பியுள்ளது. புதிய ஞானம் பெற முதலில் உன் மனதை காலி செய். இதை கேட்ட இளைஞன் தன் அகங்காரத்தை உணர்ந்து மௌனமாக தலை தாழ்த்தினான். இதிலிருந்து நாம் கற்க வேண்டியது, ஞானம் பெற முதலில் நான் எனது என்ற சுயநலத்தை விடுத்து மனதை வெறுமையாக்க வேண்டும். வெற்று கோப்பையே தேநீரை ஏற்கும்.